என் ஆயுசுல நானும் 500 நாடகத்துக்கு மேல நடிச்சிருக்கேன். அந்த நாடகத்துல கூட நடக்காத கதை என் வீட்டுல நடந்துருச்சு. இந்த கூட்டத்துல சொல்ல எனக்கு வெக்கமா தான் இருக்கு. இதோ நிக்கிற என் மவளை, வயசுக்கு வந்த பொண்ணு, நாளைக்கு ஒருத்த வீட்டுல போய் வாழ வேண்டியவள இந்த பொண்ணைய கடத்திட்டு போயிட்டான்.
நிறுத்துங்க. அவர் ஒண்ணும் என்ன கடத்திட்டு போகல. உங்க அக்கிரமம் தாங்க முடியாம நானே தான் அவரை தேடிக்கிட்டு போனேன்.
அப்புறம் என்னையா, கண்ணம்மாவே விரும்பி போயிருக்கிறதுனால பொன்னையா மேல நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியம் தானா?
சும்மா இவதான் போனான்னா இவ உடனே வரவேற்பு கொடுத்து வெத்தலை பாக்கு வச்சு சேர்த்துக்கிறதா? பொன்னையா தான் இருக்கிறானுங்கிற தைரியத்துல நாளைக்கு பெத்தவங்களை விட்டு அத்தனை பொண்ணுங்களும் இவன் வீட்டுக்கு ஓடி போயிட்டா இந்த கிராமத்துடைய கதி என்ன ஆகுறது? ஆனா கண்ணம்மா தான் அறிவில்லாத பொண்ணு, விளையாட்டு பொண்ணு, குழு குழுன்னு இவன் வீட்டுக்கு ஓடி போயிட்டா இவன் என்ன பண்ணிருக்கணும்? அவளுக்கு புத்திமதி சொல்லி அவ வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கணும் இல்லையா?
அப்படி மட்டும் இவர் என்ன அனுப்பியிருந்தா நான் ஒண்ணும் வீட்டுக்கு போயிருக்க மாட்டேன். எங்கேயாவது குளத்திலயோ குட்டையிலயோ விழுந்து செத்திருப்பேன்.
அதுக்கு எங்க அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கலாமே, ரெண்டு ஒண்ணுதான்.
இப்போ கண்ணம்மாவுடைய எதிர்காலமே பாழா போச்சு. இனிமே அவ கதி என்ன? இனிமே அவளை யாரு கல்யாணம் பண்ணிக்குவா?
அதானா பாவம், அந்த பொண்ணு இனிமே யாரு கல்யாணம் பண்ணிப்பாங்க? இதோ இவரை தவிர.
கண்ணம்மாவை நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
எனக்கு ஆட்சேபம் இல்ல. ஏம்மா கண்ணம்மா, நீ என்னம்மா சொல்ற?
நானும் அதுக்கு சம்மதிக்கிறேன்.
அப்புறம் என்னையா, முடிஞ்ச ஒரு விஷயத்துக்கு ஒரு கூட்டம் பஞ்சாயத்து தேவையா? புறப்படுங்கப்பா, கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணுங்க. நாட்டாம நமக்கு என்னைக்கு தோது போடும், முகூர்த்தம் எப்போ வச்சுக்கலாம்?
சும்மா இரு. கண்ணம்மாவை பொன்னையாவுக்கு கொடுக்க முடியாதுன்னு ரங்கதுரை என்னைக்கோ முடிவு பண்ணியாச்சு. இப்ப நமக்கு முன்னாடி உள்ள பிரச்சனை ஒரு பொண்ணை கடத்திட்டு போனதுதான். அதுக்கு என்ன தண்டனை? என்ன ரங்கதுரை?
ஆமா,
ஒரு வாட்டி போதுமாயா? 3 வாட்டி போட. ஆமா
ஆமா ஆமா ஆமா.
இந்த குத்தத்தை ஊர்ல வேற யாராவது செஞ்சிருந்தா அட போட அப்படின்னு மன்னிச்சு விட்டு இருந்திருக்கலாம். ஆனா ஊருக்கே வழிகாட்ட வேண்டிய நாட்டாமக்காரோட புள்ள செஞ்சிருக்கிறான். இதுக்கு விருப்பு வெறுப்பு இல்லாம தீர்ப்பு கிடைச்சாகணும். அந்த பொறுப்பை நாட்டாமக்காரர்கிட்ட ஒப்படைக்கிறோம். என்ன ரங்கதுரை?
ஆமா ஆமா ஆமா.
போட்டியா? 3 வாட்டி ஆமா. இந்த ஆமா இல்ல நீ ரொம்ப சிரமப்படுவ. இந்த ஆமா போட்டே பொழைச்சுக்க.
என்ன அவசியம்? என்ன சொல்றீங்க?
என்ன சொல்றீங்க?
கல்யாணம் ஆகாத ஒரு பொண்ணை புத்திமதி சொல்லி அவ வீட்டுக்கு அனுப்பாம தன் கூடவே வச்சிருந்தது. அது யார் செஞ்சாலும் குற்றம்தான். அதுக்காக 500 ரூபாய் அபராதம் விதிக்கிறேன்.
நான் எந்த குத்தமும் செய்யல. நான் மன்னிப்பும் கேட்க முடியாது, அபராதம் கட்ட மாட்டேன்.
முடியாதுன்னா 6 மாசம் இந்த ஊருக்குள்ளேயே நுழையக்கூடாது.
அப்பா,
என்னங்க இது? என்னப்பா இது?
நான் நாட்டாமக்காரன், பொன்னையா குத்தவாளி. பஞ்சாயத்திலே தீர்ப்பு சொன்னது சொன்னதுதான்.
Ponnaiya, Ponnaiya, என்னப்பா இது? நீ போகத்தான் போறியா? அண்ணே, எங்களை விட்டுட்டு போக உனக்கு எப்படின்னா மனசு வந்தது? உன்னை போல உள்ள உத்தமன்களையே வெளியே விரட்டுறதுன்னா இந்த ஊர் உலகத்துல நீதியே இல்லையாப்பா.
அம்மா, இப்ப நீதி பிடியில சிக்கி இருக்குமா? அந்த பஞ்சாயத்து அத்தனை பேரும் அந்த பண்ணையோட பணத்துக்கு அடிமையாயிட்டாங்க. அந்த பாவிகள்லாம் ஒன்னா சேர்ந்து அப்பாவே கத்தியாக்கி அந்த கத்தியாவே நெஞ்ச சுத்திட்டாங்கம்மா. பரவாயில்லம்மா, இவங்க மட்டும் என்ன, இதை விட பெரிய சக்தி ஒன்னா சேர்ந்தாலும் இந்த இடத்தை விட்டு தான் என்ன விரட்ட முடியுமே தவிர உங்க உள்ளத்திலேருந்து என்னை விரட்டவே முடியாதுமா.
அப்பா வந்துட்டீங்களாப்பா? காட்டுல இருக்கிற மிருகம் கூட தான் பெத்த குட்டிங்க மேல எவ்வளவோ ஆசையா இருக்குமேப்பா. அது தெரிஞ்சுமா பெத்த மகனே போட வீட்டை விட்டுட்டு விரட்டுறீங்க. கள்ளங்கபடு சூதுவாது எதுவுமே இல்லாத நம்ம மகனை விரட்டுறதுக்கு உங்களுக்கு எப்படிங்க மனசு வந்தது? அப்பா, அண்ணனை போக வேண்டாம்னு சொல்லுங்கப்பா, சொல்லுங்கப்பா. Ponnaiya, நீ போறதான் என்னால தடுக்க முடியல. ஆனா உங்க அப்பா மேல உனக்கு கோபம் இல்லையப்பா?
ஏம்மா, அம்மா குழந்தைய திட்டிட்டா அதுக்காக குழந்தை அம்மா வெறுத்துருமா? அப்பா மேல எனக்கு ஒன்றும் கோபமே இல்லைம்மா.
அண்ணே, எங்களை மறந்துட மாட்டியே.
என்ன பைத்தியக்காரன், அதாவது ரத்தத்தின் ரத்தம் மறந்துட முடியுமா? தைரியமா இரு. சீக்கிரம் வந்துடுறேன். ரத்தம் அம்மா சந்தோஷமாங்க, அப்படி வந்துடுறேன்.
Ponnaiya, அண்ணே, Ponnaiya. Ponnaiya, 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 நீ எங்க போற?
என்னம்மா?
என்ன
விட்டுட்டு எங்க போற?
நம்ம ஊர் ஆட்சி படைக்காத பண்ணையாரு, அவருடைய கொட்டை திறக்க ஒரு வழி காண போறேன்.
நீ இந்த மண்ணுல பிறந்த, இந்த மண்ணுல வளர்ந்த, இந்த மண்ணை பொண்ணாக்க ரா பகலா பாடுபட்ட. இதை விட்டு நீ ஏன் போகணும்? ஊரார கண்டு நீ ஏன் பயப்பட?
நான் ஏன் பயப்படணும்? ஊரார என்ன போச்சுனாங்க, பண்ணையாரும் அவருடைய பணத்துக்கு அடிமையான கையாட்களும் தான் என்ன போச்சுனாங்க.
பொன்னையா, என்னாலதானே நீ ஊரை விட்டே போற. நேத்து ராத்திரி நான் உன் வீட்டுக்கு வராம இருந்திருந்தா உனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா?
இந்த காரணத்துக்காக என்ன பயப்பட்டாங்கன்னு பாக்குறியா? பைத்தியம். நான் இருந்தா அவங்க சுயநலத்துக்கு பாதகம்னு ரொம்ப நாளா திட்டம் போட்டு இந்த காரணத்தை சொல்லி அனுப்புறாங்க தெரியுமா?
பொன்னையா, ஒன்னே ஒண்ணு கேட்கட்டுமா?
கேளுங்கம்மா.
நீ என்னதானே கல்யாணம் செஞ்சுக்க போற?
இல்ல இல்ல, ஆமா ஆமா ஆமா.
அப்படின்னா என்ன உன்னோட கூட்டிக்கிட்டு போ.
எதுக்கு
ஏதாவது ஒரு கோவில்ல ஒரு மஞ்சளை வாங்கி என் கழுத்துல கட்டிடு.
கண்ணம்மா, நம்ம கல்யாணம் அப்படி திருட்டுத்தனமா நடக்கவே கூடாது.
என்ன நீ கல்யாணம் பண்ணிக்க என்ன பண்ணிக்க மாட்டேங்கிற, கூட கூட்டிட்டு போனா கூட்டிட்டு போக மாட்டேங்கிற. ஐயோ பொன்னையா, நானும் உன் கூட வரையா. என்ன நீ தனியா எங்க போய் எப்படி எல்லாம் கஷ்டப்படுவியோன்னு என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல.
6 மாசம் தானே பொறுத்துக்க. என்ன விரட்ட அந்த பண்ணையாரையும் அவங்க ஆட்களையும் நம்ம ஊராவே விரட்ட போறாங்க. நீ பார்க்கத்தான் போற.
பொன்னையா,
அழாது அழாது கண்ணம்மா,
நான் பொம்பளை, நான் அழறேன். நீ ஆம்பளை, நீ அழற.
அது மனசு ஒற்றுமை. உன் கண்ணில் கண்ணீர் வந்தா என் கண்ணில் வராம இருக்குமா? அதுதான். சரி, நான் போயிட்டு வரட்டுமா? தைரியமா இரு, நான் வரேன்.
பொன்னையா, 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 ஒரே ஒரு தரம் என்ன உன் வாயால ஆசையா கண்ணம்மான்னு கூப்பிட.
என்ன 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 என்ன? முடியாது.
பொன்னையா,
உன்னை கண்ணம்மான்னு கூப்பிட மாட்டேன். பொண்ண பொன்னம்மான் தான் கூப்பிடுவேன். ஏன் தெரியுமா? பொன்னையாவுடைய பொண்டாட்டி பொன்னம்மா தான் இருக்கணும்.
பொன்னையா.
சிரிச்ச உடனே இல்லையா? இந்த பார், சொன்னா கேளு, தைரியமா இரு. சீக்கிரம் வந்துடுறேன். வரட்டுமா? சீக்கிரம் வந்துடுறேன். சந்தோஷமா இருக்கணும், சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஆமா, இந்த சிறுத்தையின் குகைக்குள்ளேயே வந்துடுச்சு அந்த கிளைச்சிங்கம். ஐயா, அவனை இங்கேயே எப்படியாவது வம்புக்கு வலிச்சு அவன் இடுப்ப ஒடிச்சிடணும். இனிமே அவன் மேடையே ஏறாதபடி செஞ்சிடணும்.
வாங்க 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 சிங்கராயரே, நம்ம தெருவுக்கு வந்துட்டீங்களா?
என்ன என்ன நஞ்சப்ப பயல்வோ சவிக்கும்
சௌக்கியம். வாங்க, கூல் ட்ரிங்க்ஸ் சாப்பிடலாம்.
வர்றே வர்றே.
மல்லாதி மல்லன், வீராதி வீரன், வீச வச்சா வத்தாதே.
ஏ நஞ்சப்பா, நானாவது கால் தறிக்கு கீழே விழுந்த என்கிட்ட நீ மேடையிலேயே தோத்திருக்கிற. வீரம் இருந்தா நேருக்கு நேர் மேடையில சந்திப்போம். மக்கள் மத்தியில நீயா நானான் பார்ப்போம்.
தர்மா,
ஏய், என்ன கமிஷன் மாமூல் கேட்டா முறைக்கிறியாம? என்ன நினைச்சுக்கிட்ட நீ? ஆமா, இந்த பேட்டை எங்க பேட்டை. இங்க வியாபாரம் பண்ணுனா கமிஷன் கொடுக்கணும்.
ஏய், இது அநியாயம்.
மரியாதையா கொடுக்கறியா இல்ல என் குணத்தை காட்டணுமா?
வெட்டிய குடுடா.
முடியாது.
முடியாதா? என்ன சொல்ற?
என்னையா எங்க பேட்டைக்குள்ளே வந்து வாலாட்டுறியா?
உனக்கு இந்த ஒரு பேட்டை தான், எனக்கு ஊரெல்லாம் பேட்டை. இந்த மாமா பணம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போ, ஜாக்கிரதையா.
ரொம்ப நன்றி.
பொம்பளை கிட்ட வீரத்தை காட்டுறான், லுங்கியை கட்டிட்டு வந்திருக்கிறான், சேலையை கட்டிட்டு வந்திருக்கிறான். என்னடா ரெண்டு கால நின்னுட்டு கணக்கிறீங்க? உடம்புக்கு ஏதாவது வேணுமா?
எங்க உஸ்தாத மேடைக்கா கூப்பிட்டனே மேளமே அடிக்கிறான். உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்ட, இப்ப எப்படி இருக்குமா உடம்பு?
நஞ்சப்பா, என் உடம்பு எப்படி இருக்குதுன்னு கேட்டியே, உன் உடம்பு இப்ப எப்படி இருக்குது? மேல அடிக்கிறேன்னு சொன்னியே, மேடம் அடி நாயனமும் ஆச்சு. போட்டா போட்டா. தம்பி, சரியான சந்தர்ப்பத்தில் வந்து என்ன காப்பாத்துன்னு இந்த பசங்களுக்கு நல்ல பாடம் கற்பிச்சு கொடுத்தேன். ஆமா, இவ்வளவு பலசாலியா இருக்கிறியே, நீ யாரு?
நான் ஒரு பட்டி காட்டாங்க,
ஓ, இங்க எங்க வந்த?
வேலை தேடி வந்தேன்.
ஓ, வேலை. என் கூட வா, நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறம் பேசுவோம்.
Hello, major Mariappa speaking.
என்ன ஷேர் மார்க்கெட் டவுன், ஹெவி லாஸ், ஏன் 5 லட்சம் போச்சா? ஐயோ பர்வதா, பர்வதா,
என்ன உங்களுக்கு?
பர்வதம் போச்சு, பர்வதம் போச்சு,
என்னங்க பார்வதி எங்க போனா இங்கதான் இருக்கேன். உங்களுக்கு என்ன ஆச்சு?
நம்ம பணம் எல்லாம் போச்சு, 5 லட்சம் ஷேர் மார்க்கெட் டவுன் போச்சு.
5 லட்சம் ரூபாய் போயிடுச்சா? எங்க அப்பா வீட்டுல கொடுத்த பணம் எல்லாம் போச்சே, நான் என்ன செய்வேன்? என்ன போச்சு?
அம்மா, நம்ம குடி முழுகி போச்சம்மா, நம்ம பணமெல்லாம் போச்சம்மா.
எல்லாம் அந்த தரித்திரம் பிடிச்ச பையன் அந்த வீட்டுக்குள்ள அடி எடுத்து வச்ச நேரம் தான். இனிமே நம்ம எல்லாரும் நடுத்தருல நின்னு பிச்சை எடுக்க வேண்டியது.
சும்மா இருந்து தொலை.
இப்படியே மிரட்டி மிரட்டி தான் என் வாயை அடக்கி வச்சுட்டீங்க. இனிமே ஒரு நிமிஷம் கூட அவன் இந்த வீட்டுல இருக்கக்கூடாது. அந்த வெளியே அனுப்பிட்டு தான் மறு வேலை பார்க்கணும்.
அத்தா, அத்தா,
மாப்பிள மாப்பிள மாப்பிள.
அத்தா, அத்தா, பயப்படாதீங்க.
மேகலா,
இந்த முறை உங்களை தடுக்க மாட்டேன். இனிமையோ இந்த அவமானத்தை சகிச்சுக்க சொல்லி உங்களை வற்புறுத்தவே மாட்டேன். வாங்க போலாம்.
மேகலா, நீயுமா?
ஆமாங்க, நீங்க இல்லாத இந்த இடத்துல எனக்கு மட்டும் என்னங்க வேலை? நானும் உங்க கூட வரேன்.
வேண்டாம் மேகலா, என்கிட்ட பணம் இல்லைன்னா உங்க அம்மா வெட்டுறாங்க. நான் போய் உழைச்சு சம்பாதிச்சு பணத்தோட வந்து உன்னை கௌரவமா கூட்டு போறேன். அதுதான் ஒரு கணவனுடைய கடமை.
ஆமாங்க, போயிட்டு வாங்க. நான் உங்களுக்காக காத்துக்கிட்டே இருப்பேன்.
மேகலா, ஏன் தைரியமா இரு. அதான் என் மகன் இல்ல, நான் வர்றேன். இந்தா, உங்க அம்மா எனக்கு கொடுத்தது, அதையும் அவங்ககிட்ட கொடு. வரட்டுமா?